உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி என் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியும்.
இன்றைக்கி எல்லாரும் திருவிழா கிளம்புறோம். மொத்த ஃபேமிலியாக அங்கே இருப்போம். உங்களையும் அண்ணாவையும் தவிர. நீங்கள் இல்லாமல் இது இப்போது 8வது திருவிழா. இன்னும் எவ்வளோ நாள் தான் அத்தா எங்களெல்லாம் இப்படி இது பண்ணுவீங்க? சீக்கிரம் இங்கே வந்துடுங்க அத்தா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்ச லாவண்யாவே இப்போ எப்போ தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டா அத்தா. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரம் வாங்க அத்தா. எல்லோரும் தப்பாக பேசின எல்லாருக்கிட்டையும் புரிய வைங்க அத்தா.
பெரியம்மா எங்கே இருக்கீங்க பெரியம்மா?
பெரியம்மா நாங்கள் வந்து
ஏய் வரேன் வரேன் வரேன், கத்தாதீங்க. என் தங்கங்கள்லாம் வந்துச்சா? உங்கள் தங்கச்சி தானே இருக்கு, நாங்கள் இல்லை பெரியம்மா.
வந்துட்டோம் பெரியம்மா.
சரி சரி, சண்டை வேணாம். அம்மா எங்கே காணோம்? அவங்க அந்த வீட்டில் பேக் வைக்க போயிருக்காங்க பெரியம்மா, இதோ வந்துடுவாங்க. சரி நீங்கள் உட்காருங்க, பெரியம்மா உங்களுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரவா காஃபி எடுத்துகிட்டு வரவா? ஜூஸ் ஜூஸ் பெரியம்மா, எனக்கு கூட ஜூஸ் தான் வேணும்.
எனக்கும் ஜூஸ் பெரியம்மா.
என் நடுக்குட்டி, அம்மா உனக்கு தான் உடம்பு சரியில்லை சொன்னால் ஜூஸ் கேட்குற, வேணாண்டா காஃபி போட்டு தட்டுமா? பெரியம்மா பெரியம்மா ப்ளீஸ் பெரியம்மா, எனக்கு அப்போல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, ஜூஸ் தாங்க பெரியம்மா. சரி சரி, எல்லாரும் போய் உட்காருங்க, நான் போய் எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
பெரியம்மா அக்கா எங்க?
அவளோட தங்கம் தூங்குறாடா.
நான் போய் அக்காவை எழுப்பி கூட்டிட்டு வரவா?
வேணாண்டா தங்கம், அக்கா இப்போ தான் வந்து தூங்குறா, அவளே எழுந்து வருவாடா, பாவம்ல அக்கா.
சரி பெரியம்மா.
என் பட்டுக்கு நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேனே.
ம் வாங்க மம்மி வாங்க.
பெரியம்மா எங்கடா?
எங்களுக்கு ஜூஸ் போட போயிருக்காங்க, நீங்கள் உட்காருங்க, வந்துடுவாங்க.